ஃபஸ்ட்டு 152ன்னு வந்தது. இப்போ ஆனால் அப்படி வரல. சொருகுனாக்கா பிசியில் சொருகுனாக்கா அன்சப்போர்ட்டட்னு வருது. அதுக்கு என்ன பண்ணலாம்?
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Mantra 110 L model device வாங்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த 211 என்கின்ற எரார் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் ஒன் பை ஒன்னாக ஒர்க் ஆகிட்டு வந்துட்டுருக்குது. மற்றபடி 152 ஒர்க் ஆகலை. அதை தாண்டி 152ன்னு வந்தாலும் சரி, அப்படியே திடீர்னு பார்த்தீங்கன்னா வெவ்வேறு டிவைஸ் காமிக்கும். ஆர்டிசின்னு சொல்லி காமிக்கலாம், அல்லது not response அலோடுன்னு வரலாம், அது ரெஸ்பான்ஸ் not allowed, அல்லது டிவைஸு not கனெக்ட்னு கூட வரலாம். முதல்ல டிவைஸில் லைட் எரிஞ்சால் அது குட் கண்டிஷனில் இருக்கிற மாதிரி அர்த்தம். லைட் எரியலை அப்படின்னா தான் நீங்கள் பயந்துக்கணும். அது இல்லாமல் நியூ டிவைஸ் தான் எல்லாம் வாங்கியிருக்கிறீங்க, நம்மகிட்டே ஆகட்டும், ஆன்லைன்லேயே ஆகட்டும், அது மற்ற டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்டே ஆகட்டும், ஏன் உங்கள் மாவட்டத்தில் லோக்கல் எலக்ட்ரானிக் கடையில் கூட நீங்கள் வாங்கியிருந்தாலுமே இந்த டிவைஸில் லைட் எரியுதுன்னா பயந்துக்க தேவையில்ல. இந்த எரர் ப்ராப்ளம் ஒன் பை ஒன்னாக சரி பண்ணிட்டு வராங்க. அநேகமாக மார்ச் எண்டுக்குள்ளார உங்களுக்கு க்யூர் ஆயிரும். ஓகேங்களா? நாளைக்கே கூட சரியாகலாம், அல்லது இந்த மாதம் சரியாகலாம், அல்லது அடுத்த மாதம் சரியாகலாம். இது வந்து ஃபஸ்ட்டு நாங்கள் நவம்பரில் வாங்கினவங்களுக்கு இந்த 2 மாதம் 3 மாதம் ஒர்க் ஆகாமல் இருந்துச்சு பார்த்தீங்களா? நவம்பர், டிசம்பர், இப்போ ஜனவரி முடிஞ்சிச்சு. ஓகேங்களா? 3 மாதம் கணக்கு ஒர்க் ஆகாமல் இருந்தவங்களுக்கு இப்போ தான் வந்து ஒர்க் ஆகி இருக்குது. இப்போ வாங்கினவங்களுக்கு என்ன ஆகும்? அடுத்த மாதம் ஒர்க் ஆகும், இல்லைன்னா அதுக்கு அடுத்த மாதம் ஒர்க் ஆகும். அதனால் வெயிட் பண்ணி தான் ஆகணும், வேறு வழியே இல்லை. அதை தாண்டி நம்ம மற்ற கம்பெனி நீங்கள் டிவைஸ் பயோமெட்ரிக் வாங்கலாம், அது மந்த்ரா மாரி ஒர்க் ஆகுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாய்ப்பு இல்லை. ஓகேங்களா? இது வந்து ஒரு 10 வருஷம் ஒர்க் ஆகுதுன்னா அது ஒரு 5 வருஷம் ஒர்க் ஆகும். இது ஒரு டக்கு டக்குன்னு கைரேகை வச்சு பணம் எடுக்கலாம்னா அது ஸ்லோவாக தான் ஒர்க் ஆகும். ஒரு சிலருக்கு ஒர்க் ஆகாமல் இருக்கும். நம்ம வளைச்சி வளைச்சி நம்ம வந்து மறுபடியும் டைப் பண்ணணும், மறுபடியும் கைரேகை வாங்கணும். அவங்களும் டென்ஷன் ஆயிடுவாங்க, நாமளும் டென்ஷன் ஆயிடுவாங்க. அதனால் பொறுத்து இருந்து, அதாவது பொறுத்தார் பூமி ஆழ்வார்மாங்க. உங்களை ஆக்க பொறுத்தவர்களுக்கு ஆற பொருட்கள் அப்படின்னு சொல்லுவாங்க எங்கள் கிராமத்தில். சாப்பாடு கொதிக்க கொதிக்க நம்மளால் சாப்பிட முடியுமா? முடியாதுல்ல, ஆற வச்சு தானே சாப்பிடுவாங்க. அதுமாரி இந்த டிவைஸ் நமக்கு ரெடி ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ஏன்னா இது வந்து அந்தளவுக்கு ஃபேமஸ்ஸு, மற்ற டிவைஸை விட ரேட்டும் கம்மி, நல்லா ஒர்க் ஆகும். இது கவர்மெண்ட் சாஃப்ட்வேர் அப்டேட் போயிட்டுருக்குது. ஓகேங்களா? முல்ல முல்ல தான் இங்கே ப்ராசஸ் நடக்கும். எல்லாமே இது பாதுகாப்பு குறைபாடுலேருந்து மீளணுங்கிறதுக்காக தான் L1 டிவைஸ்க்கு மாற சொன்னாங்க. உள்ள நல்லா ஒர்க் ஆகணும், உண்மையான கஸ்டமருக்கு பணம் எடுத்து தரணும் அப்படிங்கிறதுக்காக. அப்போ இந்த பிஸ்னஸ் பண்ணோம் அப்படின்னா வேறு வழி இல்லை, வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஓகேங்களா? அது இல்லாமல் இந்த டைமில் சிஎஸ்ஐடி கூட இப்போ வந்து எல்லாமே ஸ்டாப் பண்ணி தான் வச்சுருக்காங்க. ஏன்னா இந்த டிவைஸே ஃபஸ்ட்டு ஒர்க் ஆகலை, அதனால் எக்ஸாம் எதுவுமே இன்னும் ஸ்டார்ட் ஆகலை. ஃப்யூச்சரில் அநேகமாக எப்போ சிஎஸ்ஐடி ஓப்பன் ஆகுதோ அப்போல்லாம் நான் சொல்கிறேன். நீங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட்டோடைய ஐடியை கூட நீங்கள் வாங்கிக்கலாம். ஏன்னா ஆதார் அப்டேட்லாம் நீங்கள் அது மூலிமா பண்ணி தர முடியும். அதனால் இப்போ வேறு வழி இல்லை, பொறுத்துருங்க. மற்றபடி ஐடி பண்ணோம்னா நீங்கள் ஐடி பண்ணி நீங்கள் மற்ற ஆக்சஸ் பில் பேமெண்ட்ஸ்லாம் நீங்கள் வந்து சர்வீஸ் யூஸ் பண்ணிட்டுருக்கலாம். அதுக்கான கமிஷன்ஸ் உங்களுக்கு வரும். உங்களுக்கு ஐடி வேணுங்கிற பட்சத்தில் நம்ம வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்ளுங்க. ஐடி இலவசமாக நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அதேமாரி நம்ம இலவச ஐடி வேறு, அதேமாரி கட்டணம் கட்டக்கூடிய ஐடி வேறு. இது ரெண்டுக்கும் என்ன வித்தியாசங்கிறதே சொல்லிடுங்க. ஏன்னா வீடியோவில் இலவசமாக சொன்னீங்களா அப்படின்னா, இலவசமாக சொல்லக்கூடிய ஐடி வந்து கொஞ்சம் அப்பப்போ ஒர்க் ஆகும், அப்பப்போ ஒர்க் ஆகாமல் போகும். ஆனால் பே ஐடிங்கிறது வந்து சாஃப்ட்வேர் நல்லாயிருக்கும்.
இந்த சர்வர் ப்ராப்ளம் வராது. இன்னொன்று கஸ்டமர் சப்போர்ட் ஹெவியாக இருக்கும். ஓகேங்களா? இதுதான் டிஃப்ரெண்ட். நம்ம வந்து ஐடி இலவசமாக வாங்குறதோ அல்லது கமிஷன்ஸ் கம்மியாக தராங்க அதிகமாக தரக்கூடிய ஐடி வாங்குறதோ இது முக்கியம் இல்லை. எந்த கம்பெனி நமக்கு ரெஸ்பான்ஸ் கொடுக்குறாங்க, எந்த கம்பெனியும் சர்வர் ப்ராப்ளம் வராமல் ஒரு கஸ்டமருக்கு வந்து எளிதில் பணம் எடுத்து தர முடியும். ஏன்னா கஸ்டமர் வந்து நீண்ட நேரம் இருக்கிறாங்க, எங்களுக்கு பணம் எடுத்து தர முடியலன்னா எங்கடா இங்கே போனேன்னு நிறுத்திக்கிட்டே இருக்கிறாங்க, நமக்கு பணம் வந்து எடுத்து தர மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லி வேறு ஒரு ரீட்டெயிலரை பார்த்து கடைகளை பார்த்து போயிடுவாங்க கஸ்டமர். அதனால் நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா, என்ன நினைக்கிறீங்கன்னா, பெஸ்ட்டு ஐடி வாங்குங்க. ஃப்ரீ ஐடி தான் வேணும்னா ஆன்லைனில் ஃப்ரீயாக வந்து எவ்வளோ பேர் ஐடி தராங்க, நம்மளையும் தொடர்பு கொள்ளணுங்கிறதுக்கு நானும் ஃப்ரீ ஐடி தரேங்க. அதெல்லாம் வந்து ஸ்டார்ட் அப் கம்பெனி. ஓகேங்களா? பெஸ்ட் ஐடிங்கிறது பணம் வாங்க தான் செய்வாங்க. ஏன்னா அதுக்கு அதிகமாக நாங்கள் பணம் கட்டியிருப்போங்க டெபாசிட்டு கம்பெனிக்கு ஒரு டிஸ்ட்ரிபியூட்டராக. அதே ஃப்ரீ ஐடிங்கும் போது எங்களுக்கு இங்கே ஃப்ரீயாக தருவாங்க. அதனால தான் உங்களுக்கு நம்ம ஃப்ரீயாக தராங்க. இங்கே வந்து ஸ்டார்ட் அப் கம்பெனி டக்குன்னு பெரிய அளவுக்கு க்ரோத் கொண்டு போக முடியாது. ஓகேங்களா? அதனால் என்னென்னா ஒன் பை ஒன்று தான் இங்கே வந்து சாஃப்ட்வேர் அப்டேட் கொடுப்பாங்க, நல்லா ஒர்க் ஆகிற மாதிரி வரும். ஏன்னா கஸ்டமர் எங்களுக்கு அதிகரிக்கணும், அப்போ தானே இங்கே செலவு பண்ண முடியும். கஸ்டமர் கம்மியாக இருக்கிறதுக்கு செலவு பண்ணால் எங்களுக்கு லாஸ் ஆகிடும். அதனால் அப்டேட் ஹெவியாக இருக்கணும், கஸ்டமர் கேர் சப்போர்ட்ஸ் நல்லா இருக்கணும்னா அது பெஸ்ட் கம்பெனி தான் நீங்கள் வந்து யூஸ் பண்ண. பல ஆண்டுகளாக ரன் ஆகிட்டு இருக்கக்கூடிய கம்பெனி. அதெல்லாம் கம்பல்சரி கட்டணம் வந்து கம்பெனி தரப்புலேயே கேட்பாங்க. ஓகேங்களா? அப்போ டிஸ்ட்ரிபியூட்டர் நாங்கள் பணம் கட்டினீங்க, போட்ட பணத்தை எடுக்கணும்னா உங்கள்கிட்ட கேட்டு தானே ஆகணும். அது இல்லாமல் எங்களுக்கு அது கமிஷன்ஸ் கம்மியாக தான் வரும். ஏன்னா அது பெஸ்ட்டு கம்பெனி. கமிஷன்ஸ் அதிகமாக தரக்கூடிய கம்பெனி ஒழுங்காக நீங்களே ஒர்க் பண்ண மாட்டீங்க. இந்த ஐடி எதுக்கடா போட்டிங்கன்னு வேறு டிஸ்ட்ரிபியூட்டர் தான் போவீங்க. அது எனக்கும் பேர் கட்டுரும், உங்களுக்கும் பேர் கட்டுரும். அதனாலே நம்ம என்ன சொல்கிறாங்கன்னா, பெரும்பாலும் நல்ல ஐடியா பார்த்து பண்ணிக்கங்க. அது ட்ரைனிங் எடுத்துக்கங்க. நேரடியாக வந்து ஐடி பண்ணி ட்ரைனிங் எடுத்துங்க. ஆன்லைனில் ஐடி போகிறீங்க அப்படின்னா அது வந்து நிச்சயம் நீங்கள் ஒர்க் பண்ண மாட்டீங்க, பாதியிலேருந்து பிஸ்னஸ் விட்டுருவீங்க. இல்லையா ஏமாற்ற போகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. நார்த் சைடெலாம் எவ்வளோ பேர் ஃப்ரீ ஐடின்னு சொல்லி அவங்க வந்து டாக்குமெண்ட்டை வாங்கி விற்றுட்டு போயிடுவாங்க. அதை தாண்டி ஐடி போட்டால் கூட உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் கரெக்டாக கிடைக்காது. ஓகேங்களா? பணம் மேட்ரு, பாதுகாப்பான மேட்ரு. அதனால் நம்மளுடைய வாட்ஸ்அப் எண்ணத்தோட நம்ம அட்ரஸை வாங்கி நேரடியாக வாங்க, உங்களுக்கு ஐடி பண்ணி கொடுத்து ட்ரைனிங் கொடுத்து அதுக்கு தேவையான டிவைஸ் கொடுத்துருவாங்க. இப்போதைக்கு மட்டும் நான் ஆர்டர் போடல மந்த்ரா டிவைஸ். ஏன்னா ஆல்ரெடி வாங்கினதே விற்க முடியாமல் தவிச்சிட்டு இருந்தேன். எவ்வளோ பேர் ரிட்டன் கொடுத்தாங்க, அதை வாங்கி வச்சுருக்கும் போது இப்போ ஒர்க் ஆனதுனால அதை நம்ம சேல் பண்ணிட்டாங்க. ஒரு 500 ரூபாய் எக்ஸ்ட்ரா லாபத்துக்கு தான் சேல் பண்ணுங்க. ஏன்னா டிவைஸ் நம்மகிட்ட வந்து அதிகமாக கிடைக்கல. ஓகேங்களா? அதுதான் தங்கம் டிஸ்டர்ப் பண்ணாங்க, நான் வீடியோ எடுத்துருக்கிறேன்ல. அதனால் வெயிட் பண்ணுங்கள். ஒர்க் ஆகலைன்னு சொல்லி இன்னும் ஒரு சிலர் வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. எதுவும் வருத்தம் கொள்ள வேண்டாம், எல்லாம் கேரண்டி இருக்கக்கூடிய பொருள் தான். இனி வருங்காலத்தில் L1க்கு தான் மாறி ஆகணும். இப்போயே நீங்கள் பழைய மாடல் வந்து எல்லாம் ஸ்டட் டவுன் பண்ணிட்டாங்க. பழைய மாடலில் புதுசாக வாங்குறவங்களுக்கு மட்டும், ஏன்னா அது விலை கொடுத்து வாங்கிட்டாங்கல்ல, இந்த பிரச்சனை இந்த மந்த்ராவுடைய L1, மார்கோவுடைய L1 biometric device problem government முழுமையாக சரி பண்ணுற வரைக்கும் பழைய டிவைஸில் நியூவாக வாங்கினீங்கன்னா, புதுசாக இன்றைக்கி தான் நான் ஆன்லைனில் ஆர்டர் போட்டு வாங்குறேன், இந்த L1 வாங்கலை அல்லது L1 வாங்கிட்டீங்க, 7 நாள் ரிட்டர்ன் ஆப்ஷன்ஸ் இருக்குது, உடனடியாக மாற்றிட்டு நீங்கள் ஒர்க் பண்ணி பிஸ்னஸ் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் 100க்கு மாறலாம். ஓகேங்களா? அது தகவல் தான் சொல்லியிருக்காங்க. நான் 100 வாங்கி நானும் ஒர்க் பண்ணல, அதையும் நான் தெளிவாக சொல்லிடுறேன். ஆர்பிஐ ரூலில் அதை குறிப்பிட்டிருந்தாங்க, நீங்கள் ஒரு 3 மாதம் வரைக்கும் நீங்கள் ஒர்க் பண்ணிக்கலான்னு. 3 மாதங்கிறது ஒரு 6 மாதம் கூட ஒர்க் பண்ணலாம். ஏன்னா அது பாதி காசு போட்டு வாங்குறீங்க, அது காசு கம்மி தான், இப்போ குறைச்சிட்டாங்க. மின்னியே 3000 ரூபா வந்துச்சு. இப்போ இந்த L1 மாடலே 3000 ரூபாய்க்கு வந்துருச்சு. அது ஒரு 3 மாதம் ஒர்க் ஆகுறது என்னாகும், 1000 ரூபாய் 1500 ரூபாய்க்கு எனக்கு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதை சேல் பண்ணுறதுக்காக கீது இதை நிறுத்தி வச்சுக்கிறாங்களாங்கிறதும் எனக்கு தெரியல. ஏன்னா அந்தளவுக்கு பழைய மாடல் சேல் வந்து ஆன்லைனில் இன்னமும் பல ஷாப் ஓனர்ஸ் வந்து போட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. L1 device எங்களை போல டிஸ்ட்ரிபியூட்டர் நண்பர்கள் வந்து விற்க முடியாமல் 100 டிவைஸ் ஆல்ரெடி வச்சுருக்கிறத விற்றுட்டு இருக்கிறாங்க. அதுக்காக பண்ணக்கூடிய ஒரு ட்ரிக்ஸ் அண்ட் டிப்ஸு சீட்டிங்காக என்னன்னு நமக்கு தெரியல. இதுதான் இப்போ நடந்துட்டு இருக்கிறது. வெயிட் பண்ணுங்கள், நல்லதே நடக்கும். அந்த பிஸ்னஸ் எங்கேயும் லாஸ் ஆகிடாது. இப்போ டக்குன்னு பண்ணோம்னா நீங்கள் பில் பேமெண்ட்ஸ் பண்ணிட்டுருங்க. ஓகேங்களா? அதுக்குள்ள ட்ரைனிங் எடுத்து வச்சுக்கோங்க, ஐடி அப்ரூவல் வாங்கி வச்சுக்கோங்க. டிவைஸ் எப்போ ஒர்க் ஆகுதோ உடனடியாக வாங்கி நம்மகிட்டயே வாங்கலாம், அல்லது ஆன்லைனில் வாங்கலாம். முடிஞ்ச அளவுக்கு நேரடியாக போய் கடையில் வாங்க கூட, ஆன்லைனில் வேண்டாம். ஏன்னா ஆன்லைனில் ஒழுங்காக ஒர்க் ஆகாத பீஸை வந்து தள்ளுறதுக்கான பெரும்பாலும் வாய்ப்பு உண்டு, அல்லது ஸ்கேம் பண்ணுறதுக்காக எத்தனையோ வெப்சைட் வந்து இருக்குது. இதுமாரி பணம் செலுத்தின பின்னாடி டிவைஸ் போட மாட்டாங்க. மீதி டிவைஸ் போட்டால் இதுமாரி என்னாச்சும் ரிப்பேர் ஆன பாக்ஸ் அதில் அமுச்சு விட்ருவாங்க. ரிட்டன் ஆப்ஷன்ஸ் வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணும்போது இருக்கும், அந்த மறுபடியும் போய் பார்த்தீங்கன்னா ரிட்டன் ஆப்ஷன்ஸ் இருக்காது. இதுக்காக போய் நம்ம கேஸு அது இதுன்னு போயிட்டு இருக்கும்போது ஒரு சிலர் நுகர்வோர் கேஸ் போட்டு கூட நீங்கள் வந்து அதுக்கான ஃபண்டு வாங்கலாம். ஆனால் அவங்க வந்து எல்லாத்தையும் சமாளித்து தான் அந்த பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது யார் யாருன்னே தெரியாமல் இல்லீகலாக வந்து இது பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஓகேங்களா? அதாவது ஒரே மாரி கம்பெனி மாரிலேயே ஒரு லெட்டரை மாற்றி வெப்சைட்டை டிசைன் பண்ணி அதில் வந்து ஸ்கேமிங் நடந்துட்டு இருக்குது. பணத்தை வாங்கிடுவாங்க, டிவைஸ் அனுப்ப மாட்டாங்க. மீறி அனுப்பினா என்னாச்சும் இதுமாதிரி செகண்ட் ஹேண்ட் பாக்ஸ் கெட்டு போய் கிடக்கிறத ஒன்று அனுப்பினேன் அப்படிங்கிறதுக்காக அனுப்பி விடுவாங்க. ஓகேங்களா? அதனால தான் ப்ரைஸ் கம்மியாக வைப்பாங்க. ரிட்டன் ஆப்ஷன்ஸ் இல்லாமல் ப்ரைஸ் கம்மியாக வைப்பாங்க. விற்றுட்டாங்கன்னா சொல்லி முடிஞ்சுச்சு, அதுக்கு மேலே நீங்கள் வந்து ரிப்பேர் பண்ணிருப்பீங்க, உடஞ்சிருச்சு, இதை தான் கம்பெனி நீங்கள் டேரெக்டாக தொடர்பு கொண்டுங்க அப்படி தான் சொல்லுவாங்க. ஏன்னா எந்த ஒரு கேஜெட்டும் ஒரு ரீட்டெயிலர் ஒரு அதான் கஸ்டமராக ஒரு ஷாப் ஓனர் வந்து பொறுப்பேற்றுக்க மாட்டாங்க. விற்கிற வரைக்கும் தான் அவங்களுடைய பொறுப்பு. விற்று முடிச்சுட்டா இதில் எந்த ஒரு ப்ராப்ளம் இருந்தாலும் டேரெக்டாக கம்பெனி அப்ரோச் பண்ணி கம்பெனியோடைய சர்வீஸ் சென்டர் எங்கே இருக்குதுன்னு தெரிஞ்சு அங்கே தான் கொண்டு போய் நீங்கள் சரி பண்ணணும். அதுதான் உண்மை. அதனால் வந்து வாங்கினீங்களை நீங்கள் திட்டுறதோ விற்றவங்களை திட்டுறதோ பிடிக்கிறதோ உங்களுக்கு வந்து எந்த ஒரு ரூலும் கிடையாது. அதனால் நீங்கள் எப்போ வாங்குற மாதிரி இருந்தாலும் நேரடியாக வந்து சந்தித்து அது ஒர்க் ஆகுதான்னு சொல்லி செக் பண்ணி 2-3 டைம் நீங்கள் பணம் எடுத்து பார்க்கலாம், பேலன்ஸ் செக் பண்ணி பார்க்கலாம், மினி ஸ்டேட்மெண்ட் எடுத்து பார்க்கலாம், எல்லாத்தையும் உறுதி பண்ணிட்டு நல்ல ஒரு டிவைஸை வாங்கிட்டு போங்க. கடையில் வாங்கினாலும் சரி, நம்மகிட்ட வாங்கினாலும் சரி, ஆன்லைன் மட்டும் கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். ஏன்னா இன்றைக்கி ஆன்லைன் மோசடிங்கிறது அதிகமாக நடந்துட்டு இருக்கிறதுங்கிறத நான் அந்த வீடியோவில் நான் பதிவிட்டுக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு தகவல் ஓரளவுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பொறுத்துக்குங்க, வேறு வழி இல்லை. நம்மளும் பொறுத்து இருந்து தான் இந்த பிஸ்னஸ் நான் செய்யாமே இருந்தேன். இப்போ எனக்கு டிவைஸ் டெமோ பாஸ் ஒன்று மட்டும் வச்சுக்கிட்டேன். போய் டெமோ மட்டும் கொடுக்குறேங்க, ஐடி பண்ணி கொடுத்து ட்ரைனிங் கொடுத்து பக்காவாக டிவைஸ் வந்தோடனே ஒர்க் பண்ணுற அளவுக்கு நாங்கள் வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்டு வந்துருவோங்க. அதுதான் இப்போ இப்போதைக்கு நடந்துட்டு இருக்குதுங்கிறத சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ வந்து விடைபெறுவது நான் உங்கள் விவி. மேலும் அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப் லிங்க் நான் கீழே கொடுக்குறேன். அதில் ஜாயின் பண்ணாதீங்க, ஜாயின் பண்ணிக்கங்க. அதில் வந்து அப்டேட் வந்துக்கிட்டே இருக்கும் ஒன் பை ஒன்னாக. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.